អឺអឺអឺអឺអឺអឺអឺអឺ என்ன பண்ற பரவாயில்ல நான் தப்பா நினைச்சுக்க மாட்டேன் நீ பரி விடு உன் அப்படியே விட்டா கீழ கீழ விழுந்து அடி போட்டுரும் கீழே ஓகே நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு இனி இந்த மாதிரி பண்ண நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது கொஞ்சம் முடிஞ்சு

முத்து கிளம்பிட்டேன் சரிங்க எங்க பரம்பரையிலேயே நாங்க எதுக்காகவும் யாருகிட்டையும் எதையும் வாங்க மாட்டோம் அப்படியே ஏதாவது வாங்கிட்டோம்னா அது சீக்கிரம் தேடி பிடிச்சி உடனே செட்டில் பண்ணிடுவோம் நான் உங்ககிட்ட வாங்கினத அவ்வளவு சீக்கிரமா தர மாட்டேன் ஒரு வாரம் வச்சிருந்து அணு அணுவா ரசிச்சு ருசிச்சு மொத்தமா அதை மொத்தமா தர அண்ட் சி